வணக்கம். விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியது கண்டனத்துக்கு உரியது. நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அரசு கவிழும். திமுகவுடன் உள்ள மதசார்பற்ற கூட்டணி பலமாக உள்ளது. நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றுவோம் என ஜெயங்கொண்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் ஒன்றில், ஜெயங்கொண்டம் அருகே பள்ளிவிடை பகுதியில் இருளர் சமுதாய மக்களுக்கு சொந்தமான நிலத்தை அளந்து தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றாவிட்டால் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்படும். டெல்லியில் போராடும் விவசாயிகளின் போராட்டம் நியாயமான போராட்டத்தில் விவசாயிகள் மீது நடத்திய கண்ணீர் புகை வீச்சு மற்றும் துப்பாக்கி சூட்டில் ஒரு விவசாயி உயிரிழந்துள்ளார் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வெற்றி பெற மாட்டார். இந்த முறை மோடி வெற்றி பெறுவது சாத்தியமல்ல. மக்கள் அவர் மீது வெறுப்பில் உள்ளனர். திமுகவுடன் கூட்டணியில் உள்ள மதசார்பற்ற கூட்டணி மிகவும் பலமாக உள்ளது. திமுகவுடன் பேச்சுவார்த்தை சுகு சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முறை புதுச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார். டி என் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
உடனடியாக உடையார்பாளையம் வட்டாட்சியர் தனது மேலதிகாரிகள் உத்தரவை ஏற்று இந்த நிலங்களை சம்பந்தப்பட்ட அந்த இருளர்களுக்கு அளந்து கொடுப்பதற்குள்ள பட்டா வழங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்று சொன்னால் வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்னால் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும். அந்த போராட்டத்தில் நானே பங்கேற்பேன் என்பதை உங்களின் வாயிலாக அரசுக்கும் Ariyalur மாவட்ட நிர்வாகத்திற்கும் உடையார்பாளையம் தாலுக்கா தாசில்தாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகள் போராட்டத்திற்கு டெல்லியை நோக்கி வருகிறார்கள். அழைத்து பேசி சுமூக தீர்வு காண்பதற்கு மாறாக மிக கடுமையான அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. துணை இராணுவ படை அழைக்கிறது. கோரிக்கையில் நிறைவேற்றிங்கன்னு சொன்னால் மோடி சர்க்கார் துணை இராணுவத்தை அழைத்து வந்து விவசாயிகளை அச்சுறுத்தி மிரட்டி அடிபணிய வைக்கலாம் என்கிற ஒரு மிக மோசமான கொடூரமான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. நேற்றைய தினம் அந்த போராட்டத்தில் ஒரு விவசாயி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். கண்ணீர் புகை வீச்சு, ரப்பர் குண்டு வீசி வெடிக்கச் செய்ததில் ஒரு விவசாயி, ஒரு இளம் விவசாயி இறந்திருக்கிறார். போராட்டம் மேலும் தீவிரமடையும் என விவசாயிகள் தரப்பில் அறிவிக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற மோடி சர்க்கார் ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கையற்ற சர்க்காராக இருக்கிற காரணத்தினால் சர்வாதிகாரத்தின் மூலமாக, அடக்குமுறையின் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என முயற்சிப்பது மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. விவசாயிகளுடைய போராட்டம் மிக நியாயமான போராட்டம். ஒன்றிய அரசு இனியும் காலம் தாழ்த்தாது அவர்களிடத்தில் கொடுத்த எழுத்துப்பூர்வமாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவாக அறிவிக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. மோடி அரசின் மீது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தடவை மோடி வெற்றி பெற முடியாது. அவர்கள் வேண்டுமானால் சொல்லிக் கொண்டிருக்கலாம், நாங்கள் நானூறு இடத்துல ஜெயிப்போம், முந்நூற்றி எழுபது இடத்துல ஜெயிப்போம் அப்படின்ட்டு எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். வெற்றி பெறுவது சாத்தியமல்ல. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மிக பலமாக இருக்கிறது. சென்ற தேர்தலில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பத்தி முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்றோம், ஒன்றில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இந்த முறை நாற்பதிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமான முறையில் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
நன்றி.